Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். First King chapter nineteen verse ten. அதற்கு அவன், சேனைகளின் தேவனாய் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் என் உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள். உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன். என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள். சொல்கிறது யார்? எலியா. நான் வெகு பக்தி வைராக்கியம் உள்ள மனுஷன், ஆனால் என்னை கொல்ல நினைக்கிறார்கள். யேசபேல் அவனுடைய ஆட்களும் அவருடைய ஆட்களும் இஸ்ரவேலுடைய ராஜ்யபாரம் என்னை கொல்ல நினைக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியம் பாராட்டுகிறதுனால உங்களுக்கு விரோதமாய் சில அம்புகள் எழும்புகிறதா? ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிறதுனால் பல காயங்களை, பிரச்சனைகளை, போராட்டங்களை, எதிர்ப்புகளை தாண்டி கொண்டிருக்கிறீர்களா? முடிவிலே நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள், தோற்று போக மாட்டீர்கள். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். உங்களுக்கு விரோதமாய் பல காரியங்களை இடிக்கலாம். உங்களுக்கு விரோதமாக பல பேர் பட்டயத்தால கொல்லப்படுகிற சூழ்நிலைகள் வரலாம். ஆனாலும் மகனே, மகளே, கர்த்தருக்குள் உறுதியாய் நில்லுங்கள், ஜெயிப்பீர்கள். பரலோகம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். கர்த்தருக்காய் பக்தி வைராக்கியம் பாராட்டின. Thank you Lord. எலியாவை கர்த்தர் காண்பிக்கிறார். எலியாவின் தேவன் நம் தேவன். விசுவாசிக்கிறீரா? எலியாவின் மேல் வைக்கப்பட்ட அந்த தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல் வைப்பாராக. எலியாவின் ஆவியை உடையவனாய் இருக்கிறான் என்று யோவான் ஸ்நானகனை குறித்து வேதம் சொல்லுகிறதே. இன்றைக்கு என் தேவ கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். தேங்க்யூ. பக்தி தூய்மைக்குள்ள யோவான் தீர்க்கதரிசி கடந்து போய் பல காட்சிகளை கண்ட அனுபவத்தை கர்த்தர் இன்றைக்கு நமக்கும் தருவாராக. Glory to God. கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமாய் இருந்தேன். இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கை தள்ளி விட்டார்கள். நான் ஒருத்தன் மட்டும்தான் மீதியா இருக்கிறேன். எல்லா தீர்க்கதரிசியும் புத்திரர்களை கொன்னுட்டார்கள். இல்லை எலியா, உனக்கே தெரியாது. பாகாலுக்கு முத்தம் செய்யாத, யேசபேலுக்கு வணங்காத ஏழாயிரம் தீர்க்கதரிசிகள் இருக்கிறார்கள். இன்றைக்கு வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுவின் கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். எத்தனை போராட்டங்களை தாண்டினாலும் உங்களுக்குள்ள கர்த்தருக்குள்ள இருக்கிற வைராக்கியம் குறையவே கூடாது. Thank you Lord, thank you Lord, thank you Lord. பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். Thank you Lord. Somebody name is Nikhil. Nikhil, உங்க மேல ஒரு கரம் இறங்குது. God is releasing the wisdom. God is going to bring the financial breakthrough in your life. தடைகளை உடைக்கிறார், வாசலை திறக்கிறார், கண்கள் அற்புதங்களை காணட்டும். பிறந்த நாள் தரும் நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word. Receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.